அனைவருக்கும் வணக்கம். சுகர்னு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அவரும் செக் பண்ணிவிட்டு ஒரு எம்ஜி டேப்லெட்டு கொடுக்குறாரு. ஒரு வருஷம் கழித்து சுகர் ஏறிடுச்சுன்னு சொல்லிட்டு டூ எம்ஜி டேப்லெட்டு கொடுக்குறாரு. மறுபடியும் சுகர் ஏடு ஏறிடுச்சுன்னு ரெண்டு காம்பினேஷன் டேப்லெட்டு கொடுக்குறாரு. மறுபடியும் சுகர் ஏறிடுச்சுன்னு இன்சுலின் போட சொல்கிறாரு. அப்புறம் சுகர் கூட பிபி சேர்ந்துடுச்சுன்னு ப்ரெஷர் மாத்திரை போட சொல்கிறாரு. அப்புறம் கொலஸ்ட்ரால் சேர்ந்துடுச்சுன்னு அதுக்கும் ஒரு மாத்திரை போட சொல்கிறாரு. அப்புறம் காலில் புண்ணு வந்துருச்சுன்னு காலை வெட்டி எடுக்க சொல்கிறான். காலை வெட்டி எடுத்ததும் ஒரு வருஷத்தில் உயிர் போயிடுது. இதில் எந்த இடத்துலையும் அவன் டாக்டரை திட்டுவதோ குறை சொல்லுவதோ இல்லை. தான் சாப்பிட்ற டேப்லெட்டு மேலே சந்தேகம் வரல. மாத்திரை சாப்பிட்டு நோய் அதிகமாகிட்டே போகுதேன்னு அவன் யோசிக்கலை. ஒரு நோய் வந்து அப்புறம் மூணு நோய் ஆகிடுச்சு அப்படின்னு அவன் சிந்திக்கவும் இல்லை. வாரம் முந்நூறுரூவாய்க்கு மாத்திரை சாப்பிட்டா போதுன்னு நம்புகிறான். டேப்லெட் சாப்பிட்டா கிட்னி ஃபெயிலியர் ஆகும்னு அந்த அட்டையில் ஓரமாக எழுதியிருக்கிறத அவன் படிக்கிறதே இல்லை. அந்த மாத்திரையோட பக்க விளைவை பற்றி அவன் சிந்திக்கிறதும் இல்லை. வீட்டில் இருக்கிற வெந்தயத்தை காய்கறிகள் வச்சே இதை சரி செய்யலான்னு ஒருத்தன் சொன்னால் அவனை கிறுக்கன்னு சொல்லுவான். பாடையில் போகிற வரைக்கும் அக்கு ப்ரெஷர், இயற்கை மருத்துவம், சித்தா, யோகா இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு ஏதோ நிபுணர் மாதிரியே பேசிட்டு தானும் செத்தது இல்லாமல் தன்னோடு மேலும் நாலு பேரை கூட்டிகிட்டு போக ரெடியாக இருப்பான். இந்த பதிவு நகைச்சுவையாகவும் யதார்த்தமான உண்மையை வெளிப்படுத்தியதால் பதிவிடுகின்றேன். மனம் கெட்டால் உடல் கெடும், உடல் கெட்டால் மனம் கெடும். அதனால் மனதுக்கும் உடலுக்குமான முறையான மன அமைதிக்கான தியானமும் உடல் நலனுக்கான உடற்பயிற்சியும் தொடர்ந்து செய்து வந்தாலே தன்னை நோயிலிருந்து தற்காத்து கொள்ள முடியும். சிந்திப்பவர்கள் மட்டுமே அனைத்து நோய்களில் இருந்தும் விடுபடுவர். ஒருவர் தவறான உணவை உட்கொண்டார் என்று வைத்துக்கொள்வோம். தொண்டை வரைக்கும் அவர் கட்டுப்பாட்டில் நஞ்சு இருப்பதால் அது உள்ளே சென்றுவிடும். அதற்கு பின் அதை மூளை கவனித்து கொள்ளும். உடம்புக்கு கூடாத இந்த நஞ்சை வாந்தி மூலம் வெளியேற்றுமாறு இரைப்பைக்கு பணிக்கும். இரைப்பை வாந்தி மூலம் வெளியேற்றி தள்ளும் பொழுது அவர் உடனே டாக்டரை நாடி டெம்போரிடன் ஒன்றை போட்டு நிறுத்தி விடுவார். இன்னும் உள்ளுக்குள் நஞ்சு இருப்பதால் இரைப்பையிடம் மூளை விசாரிக்கும். நான் என்ன செய்ய அரசே, இவன் விடலையே என்று இரைப்பை ஒதுங்கிவிடும். ஆனால் மூளை இறைவன் கொடுத்த பொறுப்பை சரியாக நிறைவேற்ற பேதியாக தள்ளுமாறு குடலை பணிக்கும். உடனே மூளையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு குடல் வயிற்றோட்டமாக்க அனுப்ப எத்தனிக்கும். வயிறு கலக்கி கொண்டு வரவே மீண்டும் டாக்டரை நாடி செல்வர். அவரும் ஒரு லோபிரமைட்டை கொடுத்து நிறுத்தி விடுவார். உடலில் மீண்டும் அதே நஞ்சை கண்ட மூளை குடலிடம் விசாரிக்க இரைப்பை சொன்ன அதே பதிலை குடலும் சொல்லும். மூளை அடுத்து சளியாக மாற்றி வெளியேற்றுமாறு நுரையீரலை பணிக்கும். அப்போது இருமல் வரவே பழையபடி வைத்தியரை நாடி இருமல் மருந்து காப் சிறப்பை ஒன்றை சாப்பிடுவார். நான்காவதாக அதை வெளியேற்ற மூளை தோலை நாடும்.
சொறி சிரங்கு மூலம் தோல் வெளியேற்ற முனையும் பொழுது தோல் மருந்து, ஆன்டிக் அலர்ஜிக் மெடிசன்ஸ் வகைகளை பாவித்து அதையும் நிறுத்தி விடுவர். வெளியேற்றும் அனைத்து வழிகளும் அடைப்பட்ட நிலையில் நஞ்சை வெளியேற்றும் வரை மூளை ஓயாது என்பதால் வேறு வழியை தேடும். உடம்புக்குள் ஒரு குப்பை தொட்டியை, அதாவது கட்டி உருவாக்கி அதில் நஞ்சை சேமிக்கும். கொஞ்ச நாளில் நம்மவர் ஸ்கேன் பண்ணி பார்த்து அதையும் வெட்டி வீசிவிடவே மூளை இனி யாரையும் நம்பி பிரயோஜனம் இல்லை என்று நஞ்சை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும். அது மூளை கேன்சர் கட்டி, பிரெயின் டியூமராக மாறும் அபாயம் உண்டு. நமது உடலுக்கு எது தேவையோ அதை நீங்கள் தெளிவாக புரியும் பாஷையில் மூளை சொல்லும். உடலுக்கு தண்ணீர் தேவை என்றால் அது தாகம் என்ற பாஷையில் உங்களோடு பேசும். வாய்மொழியை கூட நாம் கவனிக்காது விட்டுவிடுவோம் என்பதாலோ என்னவோ எந்நேரமும் கவனிக்க ஏதுவான உணர்ச்சி மொழியால் மூளை பேசுகின்றது. உடலுக்கு சக்தி தேவைப்பட்டால் பசி எனும் உணர்ச்சி மொழியால் மூளை பேசும். குளிர் வந்தால் போர்த்த சொல்லும், வெப்பம் வந்தால் குளிக்க சொல்லும். இப்படி உடலுக்கு தேவையானவற்றை உணர்வை மொழியாக்கி மூளை சொல்லும் பொழுது அதற்கெல்லாம் வைத்தியரை நாடி நாம் போவதில்லை. பசிக்கிறது, மருந்து தாருங்கள் என்று வைத்தியசாலை போவோமா அல்லது சிற்றுண்டி சாலை போவோமா? இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? வயிற்றோட்ட உணர்வை மூளை ஏற்படுத்திய நஞ்சை கழிக்கவே. இதையும் நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? சொறி என்பது சொன்னாலே சொரிந்து விடு என்றுதானே அர்த்தம். கையை கூட நம்மை அறியாமல் மூளை சொரிய வைக்கின்றது என்றால் இதை நோய் என்று அறிமுகப்படுத்தியது யார்? மூக்கு ஒழுகுதல், சளி பிடித்தல், இருமல், காய்ச்சல் இவைகளை நோய்கள் என்று நினைப்பது அறியாமை. இதற்கு மருத்துவம் செய்து ரசாயன வில்லன்களை விழுங்குவது அறியாமையின் உச்சம். இவைகள் நம் உடல் முழுவதும் ஆரோக்கிய நிலையில் உள்ளதை காட்டுகின்றது. இவைகள் நம் உடல் கழிவுகளை வெளியேற்றும் அற்புத இறை செயல். மருத்துவம் உடல் சுத்திகரிக்கும் செயலை தடுத்து கழிவுகளை உடலிலேயே தங்க வைத்து மேலும் சேர்த்து நோய்களை பெரிதாக்கி புற்று நோய் வரை கொண்டு செல்லும். உடல் மொழியை புரிந்து கொள்ளுங்கள், ஆரோக்கியம் அனுபவியுங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.